செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாள் நவம்பர் இருபத்தி ஏழு என்பது ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய நெஞ்சங்களை விட்டு நீங்க முடியாத மிக முக்கியமான நாளாக இருக்கின்றது. ஈழத்தமிழர்களுடைய வாழ்வியல் வரலாற்றிலும் சரி, ஈழத்தமிழருடைய வரலாற்று ஏட்டிலும் சரி, இன்றைய நாள் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள். அதனை நல்ல வகையில் உணர்ந்திருக்கிறது அல்லது கடும் விமர்சனங்களை கடந்த காலங்களில் முன்வைத்தாலும் கூட பொறுப்பென்று வருகின்ற போது அதனை உணர்ந்திருப்பதாகவே இன்றைய சூழ்நிலையில் அரசின் செயற்பாடுகள் இருக்கின்றன. அவற்றுக்கு ஏற்றால் போல் அரசு தன்னுடைய செயற்பாடுகளை வெளிப்படைத்தன்மையோடு காட்டியிருக்கின்றது. இன்று வடக்கு கிழக்கெங்கும் மாவீரர் நினைவாலயங்கள் அனைத்தும் பூசிக்கப்பட்டன. உறவுகளை இழந்த அத்தனை உறவுகளும் அந்த இடத்திலே அந்த ஒரு நிமிடங்களுக்காக காத்திருந்து சுடரேற்றிய அந்த வரலாற்று சம்பவத்தை யாரும் மறந்திருக்க மாட்டோம். அந்த வகையில் இன்று யாழ்ப்பாணம் தொடங்கி அம்பாறை வரையும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் அங்கிருக்கக்கூடிய தமிழர்கள் தங்களுடைய உறவுகளை நினைந்து அந்த ஈகை சுடரேற்றி ஒரு நாள் அல்லது ஒரு நிமிடம் மகனை இழந்த தாயும் சகோதரனை இழந்த சகோதரியும் சகோதரியை இழந்த சகோதரனும் மகளை இழந்த தாயும் தந்தையும் என்று ஒரு பெரும் கண்ணீர் கடலாகவே அந்த பிரதேசம் மாறியிருந்தது. இன்றைய நாளை கடந்து விட்டு சென்றுவிட முடியாது. ஆனாலும் கூட இன்றைய நாளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு நல்லெண்ண விடயத்தை இந்த இடத்தில் கூறியாக வேண்டியிருக்கின்றது. அதற்கு நீங்கள் சில வேளைகளில் பின்னூட்டங்களில் வந்து அது அந்த அந்த விடயம் தொடர்பில் எதிர்கருத்துக்களை முன்வைக்கலாம் அல்லது எதிர் நிலைப்பாடுகளை எடுக்கலாம். ஆனால் அவ்வாறல்ல, ஒரு செயற்பாடு இடம்பெற்றிருக்கிறது என்றால் அவை தொடர்பில் நாங்கள் எங்கள் தரப்பில் இருந்து ஒரு பெருந்தன்மையான செயற்பாட்டை வெளிப்படுத்த வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் ஈழத்தமிழர்கள் நன்றி உணர்வோடும் அறத்தோடும் இருக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட ஒரு பெருமதியான இனத்தையா இன்னும் நீங்கள் மதிக்காமல் இருக்கிறீர்கள் அல்லது கடந்த காலங்களில் மதிக்காமல் இருந்தீர்கள் என்கின்ற ஒரு பெரும் செய்தியை நாங்கள் ஈழத்தமிழர்களாக தொடர்ந்து வலியுறுத்த வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தில் அல்லது கால நீட்சிக்குள் ஈழத்தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நாம் உணர்த்தியாக வேண்டும். நவம்பர் இருபத்தி ஆறு என்பது தலைவரின் பிறந்த நாள். நவம்பர் இருபத்தி ஏழு என்பது மாவீர செல்வங்களின் நினைவு கூறுகின்ற புனித நாள். அந்த வகையில் கடந்த காலங்களில் இவற்றின் மீது அத்தனை அரசுகள் நல்லாட்சி காலத்திலும் கூட கடும் கெடுபிடிகள், நிலைப்பாடுகள், மாற்றங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தன. ஆனாலும் இம்முறை முதன்முறையாக கெடுபிடிகள் அற்ற அல்லது போலீசார், இராணுவத்தினர், புலனாய்வாளர்கள் புகைப்படம் எடுக்காத ஒரு மாவீரர் நாள் இன்று அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற தகவல் தான் இங்கு கூறப்பட வேண்டியிருக்கின்றது. இந்த தகவலுக்கு முன்னதாக இது உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் கொழும்பில் இருக்கக்கூடிய மிக முக்கிய இடங்களிலிருந்து கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவலாக இருக்கின்றது. இன்றைய நாளில் போலீசாரோ இராணுவத்தினரோ புலனாய்வாளர்களோ மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்படுகின்ற எந்த பகுதிக்கு செல்லக்கூடாது என்றும் அந்த பகுதிகளில் எந்த ஒரு தொந்தரவுகளை செய்யக்கூடாது என்றும் கண்டிப்பான உத்தரவு ஒன்று கொழும்பிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி மதியம் அளவில் சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய படை நிலைகளின் முதன்மை தளபதிகள் அத்தனை பேருக்கும் அந்த அறிவுறுத்தல் ஒன்று உத்தியோக பற்றற்ற விதத்திலே அரசால் வழங்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏன் இதனை நாம் உத்தியோக பற்றற்ற வகையில் என்று குறிப்பிடுகிறோம் என்றால், உத்தியோகபூர்வமாக அந்த தகவல் வழங்கியிருக்கப்படுமாக இருந்தால் அல்லது அவர்கள் உத்தியோகபூர்வ அறிக்கையை அரசு வெளியிடுவார்களாக இருந்தால், முதலாவதாக சஜித் பிரேமதாஸ் வருவார், எங்களுடைய சுமந்திரன் அவர்கள் ஜனாதிபதியாக்க முற்பட்டவர். இரண்டாவதாக நாமல் ராஜபக்ச அவர்கள் வருவார், இப்போது அடுத்த ஜனாதிபதி அல்லது இளவரசர் என்று கூறிக்கொள்ளக்கூடியவர்கள். இவர்களெல்லாம் வந்து மாவீரர் நாளை நீங்கள் எப்படி அனுஷ்டித்தீர்கள் என்று அவர்கள் ஒரு இனவாதம் பேசி விடுவார்கள் என்கின்ற ஒரு நெருக்கடியான நிலையில் இந்த நிலைப்பாடுகள் அரசு தரப்பால் மிகவும் இரகசியமான முறையிலே நகர்த்தப்பட்டிருக்கின்றது. அதற்கேற்றாற்போல் இன்றைய நாளில் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்ற ஒவ்வொருவரும் அதற்கு சாட்சிகள். எந்த ஒரு படையினருடைய கெடுபிடிகளும் இல்லாமல் அது இடம்பெற்றிருக்கின்றது. அதனையே நாம் நேற்றைய தினமும் கூட ஒரு செவ்வியொன்றிலே குறிப்பிட்டிருந்தோம், அரசு தரப்பால் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று. ஆனாலும் கூட அந்த உத்தரவு உத்தியோகப்பற்றற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டாலும் கூட அவை எங்காவது மாறப்பட்டிருக்கின்றதா அல்லது அவற்றுக்கு எதிரான நிலைப்பாடுகளை போலீசாரோ அல்லது இராணுவத்தினரோ புலனாய்வாளர்களோ எடுத்திருக்கிறார்களா என்பதையும் அரச துறையில் இருக்கக்கூடிய மிக முக்கிய அரசியல் புள்ளிகள் தொடர்ச்சியாக பல இடங்களில் பரிசோதனை செய்ததற்கான சாட்சியங்களும் பலரிடம் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக ஒட்டுமொத்த படையினரையும் இராணுவ முகாம்களுக்குள் முடக்கிவிட்டு இன்றைய மாவீரர் நாள் இராணுவத்தாலோ அல்லது போலீசாராலோ எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கு கூர்ந்து அவதானிக்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. ஒரு தாய் ஒருவர் தன்னுடைய மகனினுடைய முகத்தை பார்த்து அவ்வாறு என்ன சொல்வது, அந்த பிறந்த குழந்தையை எவ்வாறு ஒரு தாய் தன்னுடைய கைகளிலே எடுத்து முத்தமிடுவாளோ அதற்கு இணையாக தன்னுடைய ஒரு போராட்டத்திலே உயிர் நீத்த ஒரு மகனை நினைந்து ஒரு தாயினுடைய கண்ணீரை பார்க்க
தங்க மகனே, ஓடி வா மகனே.
இதுபோல் பல ஆயிரக்கணக்கான தாய்மார் இன்று நாற்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்களை இழந்திருக்கின்றோம், ஆஹ் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட பொதுமக்களை இழந்திருக்கிறோம். இவ்வாறாக அத்தனை கண்ணீர்களும் அந்த பார்க்கின்ற போது கண்ணீர் கடலாகவே ஓடுகிறது. ஒரு புறம் மழை கொட்டி தீர்க்கின்றது. அந்த மழை கொட்டி தீர்க்கின்ற போதும் கூட எத்தனையோ வயதானவர்கள், தாய்மார், தந்தையர்கள் எந்த ஒரு குடையும் இல்லாமல் இறுகிய மனதோடு அந்த மழையின் மத்தியிலும் அந்த சுடர் அணைந்து விடக்கூடாது என்று அதனை அணைத்து ஒரு குழந்தையாகவே அந்த சுடர்களை அணைத்த அந்த முக்கியமான அந்த நிமிடங்கள் கூட இன்றைய காணொலிகள் பலவற்றில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவ்வாறு இன்றைய நாள் ஒரு உணர்வு பூர்வமான நாளாக இருக்கின்றது. உணர்வுகளோடு ஒரு கலந்த நாளாக இருக்கின்றது. அந்த நாள் ஈழத்தமிழர்களின் மனங்களிலிருந்து யாராலும் நீக்க முடியாத நாள். முடிந்தால் இந்த அரசு அதன் மீது ஒரு தன்னுடைய அரச பயங்கரவாதத்தை நிகழ்த்தி காட்டியிருக்க முடியும். ஆனால் அரசால் இன்றைய நாளை வெல்ல முடியாது என்பது கடந்த கால அரசுகள் செய்தவற்றை பார்த்தபோது அனுரகுமார உணர்ந்திருப்பார் எதிர்கட்சியாக இருந்தபோது. அதனால் அந்த நிலைப்பாட்டிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது தான் கூற வேண்டும். கால சூழ்நிலையை நாங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு ஈழத்தமிழர்களுக்கு இருக்கின்றது. தொடர்ச்சியாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட வேண்டும். அந்த விமர்சனத்துக்கு ஏற்றாற்போல் எங்களுடைய செயற்பாடுகளும் முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும் என்பது பொதுவான ஒரு நியதியாக இருக்கின்றது. சமாதான காலம் வந்தபோது விடுதலை புலிகள் அமைப்பினர் தங்களை பல வகைகளிலும் வளர்த்துக் கொள்ள முயற்சி செய்தார்கள். இப்போது தென்னிலங்கையில் அனுர அரசு வந்திருக்கிறது என்றால், இப்போது இவ்வாறான இடைவெளிகள் எல்லாம் ஏற்படுகிறது என்றால், இந்த காலகட்டத்தை எவ்வாறு ஈழத்தமிழர்களுக்கு பலமாக பயன்படுத்தலாம் என்று யோசிக்க வேண்டுமே ஒழிய, இந்த காலப்பகுதியில் எவ்வாறு நான் முதலமைச்சராகுவது, எவ்வாறு முதலமைச்சராவதற்கான வழிவகைகளை செய்வதற்காக சுடரேற்றுவது, எவ்வாறு நான் தூற்றிய மாவீரர்கள் பயங்கரவாதிகள் என்றவர்களை எல்லாம் எவ்வாறு இன்று முதலமைச்சராக வேண்டும் என்று தேடி தேடி சுடரேற்றுகின்ற சம்பவங்களை விட்டுவிட்டு அனைத்து ஈழத்தமிழர்களும் ஒரு புள்ளியிலிருந்து சிந்திப்போமாக இருந்தால் இந்த காலப்பகுதி கூட இந்த மாவீரர்களின் கனவுகள் நினைவாகுவதற்கு அல்லது மாவீரர்களுடைய சிந்தனைகள் செயல் வடிவம் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நாம் கூறவில்லை. அந்த இடத்திலே கதறி அழுகின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு உள்ளங்களும் அதற்கு சாட்சியாக இருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இன்று பார்த்தீர்கள் என்றால் விசேட தேவையுடைய ஒரு பலர் அந்த இடங்களிலே தங்களால் முடிந்த வரையில் வந்து முடியும் தூரம் வரையும் சென்று விளக்கேற்றியிருந்தார்கள். யாருக்காக விளக்கேற்றினார்கள்? தன்னோடு கூடவே இருந்தவன் அல்லது தன்னோடு உறவாக இருந்தவன், தன்னோடு பழகியவன் என்று இல்லையே என்கின்ற ஒரு ஏக்கம் இருந்தது. ஆனால் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் ஒருபோதும் இதனை மறந்து செயற்படுவதற்கு அவர்கள் தயார் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. என்றுமே மன கோயில்களில் அவர்கள் நினைக்கப்பட வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று தாயகத்துக்கு வெளியில் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் கூட ஒரு வெகு விமரிசையாக பிரம்மாண்டமான அளவிலே அந்த ஏற்பாடுகள் இடம்பெற்றன. சில நாடுகளில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, சில நாடுகளில் இடம்பெற்று முடிந்திருக்கின்றன. ஒட்டுமொத்தத்தில் பார்க்கின்ற போது மாவீரர் நாள் என்பது யார் நினைத்தாலோ அல்லது எதிரி சிதைக்க நினைத்தாலோ அதில் பலவீனப்பட்டு செல்லுகின்ற ஒரு சூழல் தான் இருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. நாம் உங்களிடம் குறிப்பிட்டிருந்தோம் இந்த செயற்பாட்டை தென்னிலங்கையில், அதாவது tamil மக்கள் தங்களோடு கூடவே இருந்த மகனை, மகளை அல்லது அண்ணனை, தங்கையை, தம்பியை, அக்காவை நினைத்து ஒரு சுடரேற்றுவதை கூட தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கடும் போக்காளர்கள் எவ்வாறு சித்தரிக்கிறார்கள் என்பதற்கு இது மிக உகந்த சாட்சியமாக இருக்கின்றது. லட்சக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவித்த தமிழீழ விடுதலை புலிகள் பயங்கரவாதிகள் வீரர்கள் போல் கொண்டாடப்படுவதை அரசாங்கம் அனுமதிப்பது அதன் பொறுப்பற்ற தன்மையை காட்டுகிறது என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர இவர் முன்னாள் ரியல் அட்மிரல் என்றும் கூறப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சி தலைமையகத்தில் இன்று இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலே அவர் இதனை முக்கியத்துவப்படுத்துகிறார். நேற்றும் இன்றும் மாவீரர் தினம் என்ற பெயரில் ஒரு நிகழ்வை கண்டோம். பிரதேசங்கள் முழுவதும் சிவப்பு மஞ்சள் கொடிகள், அதாவது விடுதலை புலிகளால் வண்ணங்களால் அலங்கரிக்கப்பட்டு விடுதலை புலிகளின் பாடல்களுடன் பாரிய கொண்டாட்டங்கள் நடத்தப்படுகின்றன. பிரபாகரன் பிறந்த நாளில் நாட்டின் பிரிவினைக்காக தனிநாடு கோரி பல்லாயிரக்கணக்கான அப்பாவி மக்களை கொன்று குவித்த பயங்கரவாதிகளை வீரர்கள் போல் கொண்டாடுவதற்கு இடமளிப்பது அரசாங்கத்தின் கோழைத்தனத்தை வெளிப்படுத்துகிறது. அது போரில் வெற்றி பெற்ற அரசாங்கம் அந்த பயங்கரவாதிகள் மீண்டும் தலைதூக்க ஒருபோதும் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. ஆனால் இந்த அரசாங்கம் அந்த பொறுப்பிலிருந்து முழுமையாக விலகி இருக்கிறது. எந்த தாயும் தனது பிள்ளை பயங்கரவாதியாகவோ அல்லது குற்றவாளியாகவோ இருந்தாலும் வீட்டில் ஒரு விளக்கேற்றி அஞ்சலி செலுத்தலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் குழுவாகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட வகையிலும் இது போன்ற கொண்டாட்டங்கள் நடத்தப்படுவது பிரிவினைக்கும் விடுதலை புலிகள் மீள் உருவாக்கத்துக்கும் வழிவகுக்கும் என்று அவர் குறிப்பிட்ட அவர் இன்னும் ஒரு விடயத்தை கூறுகிறார். தினகரன் பத்திரிகை இந்த புலிகள் அரசியல் பற்றி விரிவான பிரசாரத்தை வழங்குகிறது. நான் அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகிறேன், மீண்டும் ஒரு போரை தான் அவர்கள் விரும்புகிறார்களா? இத்தகைய செயல்பாடுகள் நல்லிணக்கம் ஏற்படுமா? இது மேலும் பிரிவினையைத்தான் உருவாக்கும். இவற்றை நிறுத்துவது அரசாங்கத்தின் முழு பொறுப்பாகும். இவ்வாறாக சரத் வீரசேகரவின் மனம் எவ்வளவு ஒரு மோசமாக இருக்கின்றது என்று பாருங்கள் என்று விட இந்த இடத்திலே இன்றைய நாளை நினைவு கூறுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அல்லது என்பிபி அரசாங்கத்திடம் ஏற்பட்டிருக்கக்கூடிய மனமாற்றம் என்பதை விட அவர்களும் இவ்வாறான ஒரு போராட்ட பாதையில் வந்தவர்கள். அவர்களையும் இலங்கை அரசாங்கம் ஒரு காலகட்டத்திலே பயங்கரவாதி என்று கூறியது. அவருடைய தலைவர் ரோகண விஜயவீரவை பயங்கரவாதி என்று கூறியது. ரோகண விஜயவீரவின் போராட்டம் என்பது கூட அவர்கள் ஒரு விடகையில் அரசை எதிர்த்து போராடியவர்கள், நாங்கள் உரிமைக்காக போராடியவர்கள். அவர்கள் தங்களுக்கு அது அரசுகளே தங்களை அடக்குமுறையில் வைத்திருக்கிறது என்று கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தோடு போராடியவர்கள். ஒரு போராட்டக்காரர்கள் ஒருவேளையில் இதை புரிந்து கொள்வார்கள் என்று நம்பக்கூடியதாக இருக்கின்றது. அது எல்லாம் இருக்கட்டும். சரத் வீரசேகரவின் இனவாத கருத்துக்களை பாருங்கள். அவர்கள் கொண்டாடுகிறார்கள் கொண்டாடுகிறார்கள் என்று கூறுகிறார். இன்றைய நாளில் இடம்பெற்றது பிறந்த நாளோ அல்லது திருமணமோ அல்லது தமிழர்களுடைய மகிழ்வான விழாக்களோ அல்ல. இன்றைய நாளில் நிகழ்வு கூறப்பட்ட நாள் என்பது அது ஒரு அனுஷ்டிக்கப்படக்கூடிய அல்லது நவம்பர் இருபத்தி ஏழு என்பது ஈழத்தமிழர்களுடைய வரலாற்றில் நீங்காத இடம் பிடித்திருக்கக்கூடிய கொண்டாட்டங்கள் அல்ல. அவை அவர்களுடைய மன கோயில்களில் கட்டி வளர்க்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்கின்றது. அந்த புரிதல் தான் இன்று சரத் வீரசேகர இருக்கின்றது. இவர் ஒரு முன்னாள் படை அதிகாரி என்று கூறுவதற்கே தகுதியற்றவர். இவரை நான் பல முறை ஜெனீவாவில் கண்டிருக்கின்றேன். அவர் காணுகின்ற போதெல்லாம், ஈழத்தமிழர்களை பார்க்கின்ற போதெல்லாம் அவர் ஒரு கொடூரமானவே அவருடைய செயற்பாட்டை மாற்றுவார். பல காணொளிகள் கூட இருக்கின்றன. அவர் ஈழத்தமிழர்களோடு சண்டையிட்ட அல்லது அவர்களோடு தர்க்கம் புரிந்த பல காணொளிகள் இருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது இவர், அதாவது சரத் வீரசேகரை பொறுத்தவரையில் அவருக்கு ஈழத்தமிழர்கள் என்றால் ஒரு விரோதமானவர்கள் அல்லது பிடிக்காதவர்கள் என்றுதான் கூறுவார். அவருடைய அவர்கள் அதாவது தென்னிலங்கையிலே இவர்கள் போன்றவர்கள் ஆட்சியில் இருந்த போது எவ்வாறு அந்த போராட்டம் கட்டமைக்கப்பட்டிருக்கும் என்பதற்கு சிறந்த உதாரணம் இன்று சரத் வீரசேகர் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்பு என்பதுதான் இங்கு தகுந்த ஆதாரமாக இருக்கின்றது. எது எவ்வாறு இருக்கின்றதோ இன்று சிங்கள தேசமும் கூட ஒரு வகையில் இந்த விடயங்களை அல்லது இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை அனுசரித்து செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டுக்குள் வந்துவிட்டது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு இனத்தின் போராட்டம் அல்லது அந்த இனத்தினுடைய வலிகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கடப்பாடு ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்றது. அவ்வாறு புரிந்து கொள்ள தவறுவானாக இருந்தால் அவன் தனிப்பட்ட வாழ்க்கையும் எதனையும் அனுபவிக்க முடியாது என்பதும் ஒரு நியதியாக இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற போது இன்றைய நாளில் இனவாதம் தேவையாக இருக்கின்றது. ஒருவேளை நாளை நாமல் ராஜபக்சவும் இதனை கூறலாம். எதிர்பார்க்கப்படுகின்ற கருத்து சஜித் பிரேமதாசா, இலங்கை தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணி ஆதரித்த சஜித் பிரேமதாசா மாவீரர் நாள் தொடர்பில் என்ன நிலைப்பாடு எடுக்கப் போகிறார், அல்லது இது ஒரு அரசாங்கத்தின் மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கும் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நிலைப்பாடு எடுக்கப் போகிறார் என்று. இப்போது இலங்கையை பொறுத்தவரையில் ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் யார் என்று தெரியாமல் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அரசாங்கங்கள் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று கடுமையாக நடக்காத போது தட்டி கொடுக்கின்ற வேலையை எதிர்கட்சி செய்து கொண்டிருக்கின்றது. உண்மையாக எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி செயற்பட வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்களின் குரலாக செயற்பட வேண்டும். அவ்வாறு செயற்படவில்லை என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய செயற்பாடாக இருக்கின்றது. இன்று பல மாவீரர் துயிலும் இல்லங்கள் இன்று தேராவிலாக இருக்கலாம், கனகபுரமாக இருக்கலாம், முழங்காவிலாக இருக்கலாம், சாட்டியாக இருக்கலாம், கிழக்கு மாகாணத்தில் தாண்டியடி, தரவை, கண்டலடி போன்ற அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல துயிலும் இல்லங்கள், மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி பகுதி, யாழ்ப்பாண பகுதி, வவுனியா என்று பல இடங்களில் இருக்கக்கூடிய துயிலும் இல்லங்கள் எல்லாம் இன்றைய நாட்களிலே மக்களால் பூஷிக்கப்பட்டன அல்லது மக்களால் அந்த இடங்கள் அஞ்சலிக்கப்பட்ட ஒரு சம்பவங்கள், நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. ஒரு வருடத்தில் ஒரு நாளில் தங்களின் உறவுகளை நினைத்து அவர்கள் அந்த இடத்துக்கு செல்வதற்கு கூட இந்த இப்படியான கடும் போக்காளர்கள் இப்படியான கருத்துக்களை கூறுவது என்பது ஒரு பார்ப்பதற்கே உண்மையில் இவர்களை பார்ப்பதற்கு உண்மையில் கவலையாக இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் எப்படி அரசியல்வாதிகள் என்று கூற முடியும் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய பெரும் வினாவாக இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இன்றைய நாள் கடந்து சென்றிருக்கின்றது. இன்று பல விடயங்கள் பற்றி பேசலாம், ஆனால் பல விடயங்களை பேசக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைய நாள் என்பது ஒரு புனிதத்துவம் மிக்க நாளாக பார்க்கப்படுகிறது. கடந்த காலங்களில் இன்றைய நாளை பற்றி பேசுவதற்கே சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. காரணம் என்ன சொன்னால், கடந்த காலங்களில் அவ்வாறானதொரு அழுத்தங்கள் அரச இயந்திரத்தால் பிரயோகிக்கப்பட்டிருந்தது. இம்முறை புலனாய்வாளர்களுடைய நடமாட்டங்களும் இல்லை. ஒருவேளை இந்த முகநூல் பக்கங்களில் இளைஞர்கள் அல்லது உறவுகளினுடைய புகைப்படங்கள் அல்லது அவர்களுடைய செயற்பாடுகள் எப்படி அவதானிக்கப்படுகிறது என்று தெரியாது. இனி விடிய போகின்ற அந்த பொழுதில் தான் அரசினுடைய முழுமையான நிலைப்பாடுகள் வெட்ட வெளிச்சமாக தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தொடர்பில் நேற்றைய தினம் இன்று மாலை வேளையிலெல்லாம் கருத்து கேட்க முற்பட்ட போது அரசில் இருக்கக்கூடிய பலர் அது தொடர்பில் கருத்து கூற முன்வரவில்லை. ஆனாலும் கூட ஒரு சில இடங்களிலிருந்து கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் இன்றைய நாள் அல்லது இன்றைய நாளில் இடம்பெற்ற சமூக வலைத்தளங்கள பதிவுகள் கூட எந்த வகையிலும் ஒரு பா பார்ப்பதற்கோ அல்லது அவை தொடர்பில் விசாரணைகளுக்கு எடுத்துச் செல்லப்படுவதற்கோ வாய்ப்புகள் இல்லை என்று தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒருவர் குறிப்பிடுகிறார். எது எப்படி இருக்கிறதோ தெரியாது, பொறுத்திருந்து பார்ப்போம். நாற்பத்தி எட்டு மணத்தியாலங்கள் அல்லது எழுபத்தி ரெண்டு மணத்தியாலங்களில் இந்த நடவடிக்கைகள் அல்லது இது தொடர்பாக எப்படி செயற்பட போகிறார்கள் என்று பார்ப்போம். ஒரு இந்த செயற்பாடு என்பது ஒரு சாதாரணமான அல்லது மென்மைத்தன்மையான போக்கோடு கடைபிடிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. எது எப்படி இருக்கிறதோ, கார்த்திகை இருபத்தி ஏழில் வரலாற்றில் முதன்முறையாக ஒட்டுமொத்த படையினரும் முகாம்களுக்குள் முடக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் எந்த ஒரு வேலையிலும் அல்லது எந்த ஒரு கண்காணிப்பு நடவடிக்கையிலும் ஈடுபடாமல் இருக்கிறார்கள். இன்னும் ஒரு விடயத்தை கூற வேண்டும். மாவீரர் நாளில் இன்றைய தினத்தில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் அத்தனை மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கும் சென்று திரும்பினார்கள். எந்த ஒரு போலீசாரோ எந்த ஒரு வீதி ஒழுங்குபடுத்தலோ இல்லாமல் அவ்வளவு நேர்த்தியாக அந்த இடங்களுக்கு சென்று அஞ்சலித்தது மட்டுமல்ல, அஞ்சலி முடிந்த பின்னர் அந்த நேர்த்தியுடன் எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் மிகவும் கண்ணியத்தோடு நடந்து கொண்டார்கள். அதுதான் அந்த மக்களை வழிநடத்திய தலைவன் பழக்கிய பழக்கமாக இருக்கின்றது. அந்த தலைவன் பாதையில் அவர்கள் பயணிக்கிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் இவ்வாறான கருத்துக்கள் ஏன் கூறப்பட வேண்டியிருக்கின்றது, ஏன் நீங்கள் இப்படி கூறினீர்கள், ஏன் அப்படி கூறவில்லை என்றெல்லாம் நீங்கள் கேட்கலாம். முடிந்தவரை ஒரு பொறுப்பு வாய்ந்த கருத்துக்களை இந்த தளத்திலே கூறியிருக்கின்றோம். இன்றைய நாளை மறந்துவிட்டு வேறு விடயங்கள் பேசுவதற்கும் இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாளாக இருக்கின்றது. வேறு விடயங்களை பேசி இன்றைய நாளை திசை திருப்புவதும் அழகல்ல. ஆனால் சிலர் அதனை செய்கின்றார்கள். அவ்வாறான நிலைப்பாடு இல்லை, அவ்வாறான கருத்துக்களும் மக்களிடம் இல்லை. மக்களோடும் பயணிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக மக்கள் பணியாற்றி இருக்கின்றோம் என்கின்ற திருப்தியோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.